மழை நேரங்களில் நல்லா சூப்பராக சூடாக ஏதாச்சும் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா உடனே போய் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சூப்பரான இந்த அப்பம் செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு காய்ச்சின பால் இல்லாட்டி காய்ச்சாத பால் ஊற்றிட்டு ஒரு முட்டையை பொத்து ஊற்றிக்கலாம். இப்போ முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு ஆப்பச்சோடா, ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டோம் அப்படின்னா இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பால் முட்டை எல்லாத்தையுமே நல்லா பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பளவு நம்ம கோதுமை மாவு எடுத்தோம் அப்படின்னா முக்கால் கப்பளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும். நல்லா சர்க்கரையும் போட்டு நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு கப்பளவு கோதுமை மாவையும் போட்டு நல்லா முழுமையாக எல்லாமே அந்த பால் முட்டை ஜீனி எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி கட்டியாக வரும், பயப்பட தேவையில்லை. இப்போ அரை கிளாஸ் அளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி முழுமையாக எல்லாமே தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் அதுலேயே இந்த மாதிரி கரண்டியை போட்டு சூடான எண்ணெயை அந்த கரண்டியில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம கிளாஸில் மாவு எடுத்து ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக வந்து இப்படி ஆட்டணும் அப்படின்னா நல்லா பர்ஃபெக்டாக வரும். நல்லா இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் பின்னாடி ஒரு பக்கம் திருப்பி போட்டுருங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா மறுபக்கம் திருப்பி போட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பரான பஞ்சு மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் அப்பம் ரெடி ஆயிரும். ரெண்டு சைடும் நல்லா சூப்பரான ப்ரௌனாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா இந்த பக்குவத்துக்கு ஊற்றிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல